அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. 75,000 ரயில் பெட்டிகள் தயாரிப்பு, ICF புதிய சாதனை. பெரம்பூர் ICF தொழிற்சாலை தொடங்கி 68 ஆண்டுகளில் 75,000 ரயில் பெட்டிகளை தயாரித்து சாதனை படைத்துள்ளது. சென்னை பெரம்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தொழிற்சாலையில் ICF 1955ஆம் ஆண்டு முதல் ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு தயாரிக்கும் பெட்டிகள் உள்நாட்டு மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் 75 ஆண்டுக்கும் குறைவான காலத்தில் 75,000 ரயில் பெட்டிகளை தயாரித்து ICF சாதனை படைத்துள்ளது. இந்த சாதனையை கொண்டாடும் வகையில் அனைத்து அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களுக்கு ICF பொது மேலாளர் யு சுப்பாராவ் வியாழக்கிழமை வாழ்த்து தெரிவித்தார். இது குறித்து ICF சார்பில் வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பு: ICF தொழிற்சாலையில் 1957-58ஆம் ஆண்டில் 74 பெட்டிகள் தயாரிக்கப்பட்டன. தற்போது ஆண்டுக்கு சுமார் 3000 ரயில் பெட்டிகளை தயாரிக்கும் வகையில் ICFஇன் உற்பத்தி திறன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இன்றைய நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மின்சார ரயில், டெமு ரயில், அதிவேக விபத்து மீட்பு ரயில், கொல்கத்தா மெட்ரோ, சுற்றுலா ரயில் மற்றும் சொகுசு ரயிலான மகாராஜா விரைவு ரயில் என பல்வேறு வடிவமைப்பிலான ரயில்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. இதில் 875 பெட்டிகள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. மேலும் புதிய தொழில்நுட்பத்திலான வந்தே மெட்ரோ, படுக்கை வசதி கொண்ட வண்டே பாரத் ரயில்கள் தயாராகி வருகின்றன. இந்த நிலையில் 75,000வது ரயில் பெட்டியாக வந்தே பாரத் ரயில் தயார் செய்யப்பட்டுள்ளது. இதுவரை 4384 ICF குளிர்சாதன பெட்டிகள், 31,349 சாதாரண ICF பெட்டிகள், 6895 ICF குளிர்சாதன பெட்டிகள், 8,152 சாதாரண ICF பெட்டிகள், 752 வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் மற்றும் 12 வந்தே மெட்ரோ ரயில் பெட்டிகள் ICFஇல் தயாரிக்கப்பட்டுள்ளன. கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் 25,429 ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நம் நாடு முன்னேறுகிறது, இதில் சந்தேகமே இல்லை. இப்படியே நம் நாடு முன்னேறி செல்லும், ஒரு சூப்பர் பவர் நாடாக ஆகும் என்பதில் சந்தேகமே இல்லை.